அன்பார்ந்த தயாரிப்பாளர் சொந்தங்களே தாய் தமிழ் உறவுகளே ஊடக பெருமக்களே நான் கஜானா என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி தயாரித்தேன் இந்த படத்தின் இந்தி உரிமையை ஆட்வைஸ் மீடியா என்ற நிறுவனம் மும்பை அதன் உரிமையாளர் ஆதித்ய பாட்யாய் அதுக்கு மீடியேட்டராக ஆஸ்கர் ஹென்றி என்பவர் காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த ஹென்றி அவர் தான் இதுக்கு மீடியேட்டராக இருந்தார் அவர் தான் முத முதல் இந்த படத்தை என்னிடம் ப்ரொப்போசல் எடுத்துகிட்டு வந்தார் வந்து இவங்க ஆட்வைஸ் மீடியா பெரிய நிறுவனம் அந்த படம் வந்து உங்கள் படத்தோட ஹிந்தி உரிமையை கேட்கறது உங்களுக்கு சவுத் இந்திய உரிமையை படம் நீங்கள் ரிலீஸ் செய்யும்போது கொள்வார்கள் அப்படி என்னென்று பெரிய ஆசை வார்த்தையை கூறி நான் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்திருந்த ஒரு பாம்பே நிறுவனத்திடம் கேன்சல் செய்ய செய்துவிட்டு இதை என் அவர்களுக்கு கேட்டார்கள் ஏற்கனவே நான் பாம்பே நிறுவனத்திடம் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவதற்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கே ஐம்பது லட்சம் ரூபாய் அதாவது மொத்தம் எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் செட்டில் பண்ணேன் அவங்க கொடுத்ததும் எனக்கு வரும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸு ஆனால் நான் மேற்படி ஐம்பது ரூபா கொடுத்து செட்டில் பண்ணேன் அதுக்கு மீடியேட்டாக இருந்தது பரமசிவம் தான் அந்த பாம்பே நிறுவனத்துக்கு இன்னொரு நிறுவனத்துக்கு அவர் பரமசிவம் யார் என்றால் இந்த இப்போ ரிலீஸான படைத்தலைவனின் தயாரிப்பாளர் அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் நடித்த படைத்தலைவனின் தயாரிப்பாளர் அந்த படத்தில் என்னிடம் கொள்ளையடித்த அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வைத்து தான் அந்த படத்தை அவர் தயாரித்தார் அவரும் என்னை ரோட்டில் விட்டுவிட்டார் ஓகே அது நானே தெரிந்து வேறு வழி இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தில் தான் அந்த பஞ்சாயத்து நடந்தது அது நானே ஒப்புக்கொண்டது தான் ரைட்டு சரி நமக்கு வேறு பிஸ்னஸ் வருது அப்படின்ட்டு மூணே கால் கோடி ரூபாய்க்கு வருதுன்னு நானே தான் போனேன் அதே மாதிரி த சவுத்து தெலுங்கு மலையாளம் கன்னடம் தமிழ் அனைத்தையும் அந்த அட்வைஸ் மீடியா நமக்கு வாங்கும் என்று எனக்கு வாக்குறுதி கொடுத்தனால நான் அங்கே போனேன் ஆனால் அவர்களும் என்னிடம் பாதி பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு மிச்சம் ஒன்னே முக்கால் கோடி ரூபாயை தரவே இல்லை என்னை வந்து அவ்வளவு துன்புறுத்தியிருக்கார்கள் கடந்த ஒரு ஏழு மாதமாக நான் வந்து அந்த படத்தை கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணுவதாக இருந்தது படத்தின் டெக்னிக்கல் இஷ்யூஸ் அதாவது சிஜி கொஞ்சம் டிலே ஆனதுனால் படத்தை ரிலீஸ் பண்ண முடியல ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொன்ன உடனே எனக்கு என்னிடம் எப்பா நீ என்னோடய வாங்கின பா வாங்கின காசு மேலே வட்டி போட்டு எனக்கு ரெண்டு கோடி ரூபா நீ திருப்பி இமீடியாக கொடுத்தாகணும் அப்படி இல்லைனா உன்னை நாங்கள் பாம்பே போ அது ஒரு ஆளை போலீஸ்ன்னு அவிடம் பேசவும் வச்சு பாம்பேயில் நாங்கள் வந்து வேறு மாதிரி ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கிடுவோம் நாங்கள் யாருன்னு தெரியுமா அது இதுன்னு சொல்லி வாட்ஸ்அப் சேட்டே இருக்குது அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனைத்துமே என்னோட நண்பரும் என்னோடய வழக்கறிஞருமான திருநாவுக்கரசுகளிடம் அனைத்துமே இருக்கிறது அவ்வளோ டார்ச்சர் என்னை பண்ணி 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 ஒன்று விடலாம் அப்போல்லாம் வந்து இந்த என்ட்ரி என்ற மீடியேட்டர் என்னிடம் வந்து பிரதர் நீங்கள் கவலைப்படாதீங்க நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் நீங்கள் கண்டன்ட் மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணுங்கள் அந்த கண்டென்ட் எடுத்துகிட்டு நம்ம பாம்பே போய் அவங்கள உட்காந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு காசை வாங்கி கொடுத்துட்றேன் எப்படி என்னன்னா எப்படி நான் கண்டெண்ட்டை கொடுப்பேன் காசு கொடுக்காமல் எப்படி நான் நம்ம கண்டெட்டை கொடுக்க முடியும் இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க நான் ஏற்பாடு பண்ணுறேன் ஒரு ஒரு மெட்டீரியலாக கொடுங்க அப்படின்னாங்க அப்போ அவர் சொன்னதை வச்சு நான் வந்து டப்பிங்க்கு உள்ளது ஃபைவ் பாயிண்ட் ஒன் இது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களாக கொடுத்து எனக்கு தெரியாமலே சென்சாரம் பண்ணிட்டாங்க எல்லாம் பண்ண பிறகு திருப்பியும் எப்போ அவன் படம் வந்து சேனலில் கேன்சல் பண்ணிட்டாங்க ஒன்று பண்ண முடியாது நீங்கள் தயவு செய்து எனக்கு காசு ரிட்டன் பண்ணி திருப்பி என்ன டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சேன் சென்சார் அவங்க பேரில் வாங்கின பிறகு இத்தனைக்கும் எனக்கு தெரியாமல் வாங்கின பிறகு திருப்பி என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு கட்டத்தில் என்னால் அந்த அவங்க டார்ச்சர் தாங்க முடியல அப்புறம் வந்து நானும் என்னோட சகோதரர் வினோத் ஜான்பாலும் இந்த படத்தின் கேமராமேனும் பாம்பே சென்றோம் ஹென்ரி மூலியமாக போயிட்டு அங்கே என்னிடம் நன்றாக பேசுகிற மாதிரி பேசி அவரோட அறையில் என்னை கூட்டிகிட்டு வந்து நான் யாருன்னு தெரியுமா உனக்கு என்னை எப்படிப்பட்ட ஆளுன்னு என்று தெரியுமா சில விஷயங்கள் ஃபோட்டோ ஒரு சில ஆட்கள் கொடுக்குற ஃபோட்டோலாம் தன்னோட ஃபோனில் காமிச்சு என்னை மிரட்டி என் கண்டென்ட்டை வாங்கி உள்ளே கியூசி கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட எடுத்துருவாங்க நீங்கள் சவுத்துக்குன்னு ரெக்வஸ்டேஷன் லெட்டர் எடுத்துருவாங்கன்னு சொன்னேன் சில ஒயிட் இது நிரப்பப்படாத லெட்டர் பேடில் சில விஷயங்களை எழுதி என்கிட்ட கையெழுத்து வாங்கி என்னை மென்டல் டார்ச்சர் பண்ணி மெயின் என் கண்டென்ட்டையும் பிடுங்கி என்னை வந்து அள வச்சு அங்காண்டு அனுப்பித்தார்கள் நான் வெளியே வரும்போது கொண்டே வர்றவுடன் என் சகோதரரும் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளானார் அப்புறம் உடனே இன்றி உள்ளே போய் ஏதோ பேசிவிட்டு திருப்பி வேண்டும் வந்தார்கள் இல்லை வாங்க நீங்கள் நம்ம சாப்பிட போகலாம் சாப்பிட்டுட்டு சில விஷயங்கள் பேசலாம்னு சொல்லி என்னை சாப்பிட அழைத்து கூட்டிகிட்டு போய் அவர்களே என் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணி அந்த அன்பர் என் கையில் அடித்து சத்தியம் சொன்னார் இனிவே படத்தோட ரிலீஸ் வேலைகளை பாருங்கள் நான் உங்களுக்கு ஒன்றே முக்கால் கூட்டிடுவா நான் உங்களுக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு தந்துடுறேன் அது மாதிரி சவுத் டிஜிட்டலும் உங்களுக்கு நான் விட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் அனுப்புகிறேன் சரி வந்தோன்னா பதினஞ்சு லட்சம் ஒரு நாள் அனுப்புறாங்க சரி அனுப்புறாங்க சரி ஓகே உங்கள் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி திருப்பி நான் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று படத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுப்புகிறேன் சரி ஒன்று முக்கால் கோடி கொடுத்துருவாங்க நம்ம சௌத்தியம் வைத்துருவோம் ஆனால் என்னை முழுக்க முழுக்க துரோகம் செய்து என்னை ஏமாற்றி என்னை படுகுலியில் தள்ளி இன்று வரைக்கும் இதோ இப்போ அனுப்புகிறேன் நாளைக்கு அனுப்புகிறேன் அப்புறம் அனுப்புகிறேன் இப்போ அனுப்புகிறேன்னு சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றி என் படத்தை பெரும் விலைக்கு ஜியோ ஸ்டார் ஓடிடி பிளாட்ஃபார்ம் சேட்டலைட் வந்து ஃப்ளெக்ஸு ஸ்டார் ப்ளஸ் கோல்டு எல்லாத்துக்கும் விற்று பணம் பெரிய விலைக்கு விற்று காசும் ஆக்கி எனக்கு காசும் தராமல் இன்னையில் இன்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி இது வரைக்கும் பணம் என் ஃபோனும் எடுக்காமல் என்னை மென்டல் டென்ஷன் ஆக்கி என் நான் தற்கொலைக்கு என்னை விட்டார்கள் இனிமேல் தயாரிப்பாளர் நேற்று வந்து அண்ணன் முரளி அவர்களுக்கு நான் பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜில் நடந்த விஷயத்தெல்லாம் போட்டுவிட்டேன் அவருக்கு அனைத்து விஷயமும் தெரியும் அவர் முதலேருந்தே இதுலேருந்து அனைத்து விஷயமும் அவரும் அறிவார் எனக்கு விடிவு காலம் வர வேண்டும் இதுக்கு என் உயிர் இருக்கணும்னா எனக்கு ஒரு நல்ல விஷயம் தயாரிப்பாளர் சங்கம் எனக்கு செய்தே ஆக வேண்டும் இது ஐயா பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கும் கவனத்துக்கும் இதை நான் கொண்டு போய் சொல்லுங்க மாண்புமிகு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்லுங்கள் எட எதிர்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் இதை பேசுவாங்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இது போய் சேர்க்கிறோம் நீங்கள் என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல நியாயத்தை நான் பத்து கோடி ரூபாய் இழந்து இங்கே நிற்கிறேன் பத்து கோடி ரூபாய் இழந்து நிற்கிறேன் எனக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி அவனுக்கு ஜியோ ஆட் சார் போட்டனால என்னால் சவுத்து விற்க முடியாமல் பத்து கோடி இழந்திருக்கிறேன் அவனுக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி இதை தயவு செய்து இதை பெற்று என் குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா என்னோடய இன்வெஸ்டருக்கு நான் கடனை தீ திரு நிம்மதியாக இருப்பேன் அல்லைனா நான் இன்றைக்கி தற்கொலை பண்ணுறதுல முடிவு எடுத்து விட்டேன் இதுக்கு வேறு வழியே கிடையாது என்னை வாழ வைப்பதும் சாகடிப்பதும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் முரளி அவர்கள்ட்ட தான் உண்டு வேற நான் கூறுவதற்கு ஒண்ணும் இல்லை அண்ணான் மோடி அவர்களையும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவரையும் பெருமையா பெருசா நம்புறேன் அந்த தயாரிப்பல் சொந்தங்களே இதில் நடந்த அனைத்து விஷயங்களும் என்னோட வழக்கறிஞர் திருநாகரசு அவர்களுக்கு தெரியும் நாங்க அனைத்து அனுப்பிச்சு வைக்கல் நோட்டீஸ் மெயில் எல்லாமே அவரிடம் உள்ளது தயாரிப்பாளர் சங்கம் தயவு செய்து அவரை கூப்பிட்டு கேட்டு அவர் நடந்த விஷயங்களை அவரிடம் கேட்டு அல்லன என் சகோதரிடம் கேட்டு எனக்கு ஒரு நல்ல முடிவை என் குடும்பத்தை என்னை விட்டு விடுங்கள் வாழ விருப்பம் இல்லை என் குடும்பத்தை தயாரிப்பாளர் சொந்தங்களை மட்டுமே நம்பிதான் நான் உள்ளே அனைவருக்கும் வணக்கம் நான் ரங்கராஜ் அப்படி திரைப்படத்தை தயாரித்து இயக்கி அதில் நடித்துள்ளேன் ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நான் பண்ணியிருக்கிறேன் வழிகளை கடந்து பண்ணியிருக்கிறேன் என் வாழ்க்கையோட ஒட்டுமொத்த இதையும் எல்லாமே எனக்கு கை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து அடுத்த படம் தயாரிக்க முடியும் நான் வந்து இந்த திரைப்படத்தை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன் இந்த திரைப்படத்தை விட்டு நான் போற மாதிரி இல்லை ஆனால் அதற்கு என் முதல் முயற்சி அதற்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு கை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து ஏடா நான் வந்து ஒரு எனக்கு பின்னாடி யாருமே கிடையாது எனக்கு நான் வந்து ஒரு ஒரு பெரிய கோட்டீசல் வீட்டு பையன் கிடையாது சாதாரண ஒரு ஏழை வீட்டு பையன் தான் நான் எனக்கு நீங்கள் எல்லாமே வந்து ஏடா எங்கேயோ ஒரு இட்லி சுற்றி சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் நான் இன்னைக்கு வந்து நான் இந்த நடிகை நான் வந்திருக்கிறேன் அதுக்கு ஏடா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பத்திரிக்கைத்துறைய நண்பர்களும் இந்த மீடியாக்களும் இணையதள நண்பர்களும் அனைவருமே எனக்கு வந்து ஆதரவு கொடுக்கறத வந்து எனக்கு மிகப்பெரிய நான் எனக்கு எப்படி இவ்வளவு ஆதரவு கொடுக்கறீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு அதனால இடையில இந்த நன்றி நான் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன் நான் எனக்கு நீங்க செய்து கை கொடுக்கணும் எனக்கு யாருமே இல்லை எனக்கு நான் பெரிய ஒரு ஒரு அரசியல் பின்னலையோ பண பலமோ எதுவுமே எனக்கு கிடையாது எனக்கு ஒரே பலம் மக்கள் ஆங்க நீங்களும் பத்திரிக்கைத்துறை ஊடக நண்பர்கள் யூடியூபர்ஸ்கள் மட்டும்தான் எனக்கு எனக்கு பலமே நீங்கள் அனைவரும் எனக்கு கை கொடுத்து இந்த படத்தை ஒரு நல்ல நல்ல திரைப்படமாக மக்களை வந்து தேட்டரில் வந்து பார்க்க வைக்கிற மாதிரி எனக்கு பண்ணணுன்னு சொல்லிட்டு உங்களை நான் ரொம்ப ஏன்னா என்னோட மொத்த உழைப்பையும் மொத்த வாழ்க்கையும் இதில் போட்டிருக்கிறேன் நான் இந்த படம் ஒரு சரியாக போகலைன்னா நான் அவ்வளோதான் காலி அதனால் அதனால் நான் வந்து ரெக்வஸ்ட் வாங்க வந்து படத்து மேலே எனக்கு பெருசாக மோகம் இல்லை எனக்கு நான் திரைப்படத்தில் வந்து திரையுலகில் அடுத்தடுத்து நல்ல படங்களை தயாரிக்கணும்னு உள்ளுக்குள்ளே ஒரு ஆதரவோ எனக்கு பயங்கரமாக இருக்குது எனக்கு அதனால் எல்லா தமிழர்களும் எல்லா மற்ற அனைத்து நபர்களும் சினிமாவை கூட அனைவரும் எனக்கு இதை ஆதரவு கொடுத்து எனக்கு நல்லபடியாக இந்த படத்தை எனக்கு நீங்கள் கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்குறேன் தமிழக மக்களும் துறை ஊடக நண்பர்களும் யூடியூப் யூடியூபர்ஸ்களும் எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கிட்டத்தட்ட பிச்சையாவே கேட்கிறேன் நான் ஏன்னா நான் பயனும் பண்ணனும் சினிமாவில் ஆசைப்படுறேன் அதனால எனக்கு இந்த படத்தை ஒரு பிச்சையே எனக்கு கொடுக்க தேங்க்யூ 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 வெரி மச்